சொல்றதுக்கு ஆயிரம் விஷயம் இருக்கலாம். நான் இன்னொரு சம்பவம் ஒன்றை வாழ்க்கையில சந்திச்சதை சொல்றேன். ஒரு மருத்துவமனை, என்னுடைய தந்தையாரே அந்த மருத்துவமனையில அவருடைய கடைசி நான்கு நாட்கள் ஆக்சுவலா நாங்கள் அனுமதித்திருக்கிறோம். ஐசியூல எங்க அப்பா இருக்கிறாரு, ரயில்வே ஹாஸ்பிட்டல் பெரம்பலூர். எங்க அப்பா ஐசியூல இருக்காரு. காத்தாலையில வந்து எங்க அண்ணன் அண்ணன்கள்லாம் மாறி மாறி வெளில உட்காந்து பார்த்துக்குவாங்க. நான் வந்து நைட்ல தூங்க மாட்டேன். ஏன்னா எனக்கு தூங்காம இருக்கிறது என்னால முடியுன்றதால ராத்திரில வந்து நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு என்னுடைய ஆஃபீஸ் எல்லாம் மூடிட்டு ஒரு எட்டு மணிக்கு மேல நான் அப்பாவை பார்த்துக்கிறதுக்காக போவேன். முதல் நாள் நான் போன போது ஒரு பெண்மணி அந்த வெயிட்டிங் ஹாலில் சேர்ஸ் இருக்கிற இடத்துல உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. ஏன் முதல்ல முன்ன பின்ன தெரியாதவங்ககிட்ட போய் நீ ஏன் அழற அப்படிலாம் கேட்க முடியாதுன்னு பொறுமையா இருந்தேன் நான். ரெண்டாவது நாள் காத்தால எழுந்து நான் அதான் மறுநாள் காலையில நம்ம எழுந்து நம்ம வீட்டுக்கு வருவோம், டியூட்டி மாறிடுவோம் இல்லையா? அப்ப அந்த பெண்ணை பார்க்கறதுக்கு ஒரு பெரியம்மா ஒன்று வருது. அவங்க அவங்க கூட ஒருத்தன் வரான், ஒரு பையன். இவங்க இவங்க ஏதோ பேசுறாங்க, அழுகுறாங்க, அவங்க அதெல்லாம் முடியாதுன்றாங்க. எல்லாமே நமக்கு மியூட்ல படம் பார்க்குற மாதிரி இருக்கு. தள்ளி எட்ட நிற்கிறோம், இவங்க ஏதோ சொல்றாங்க, அவங்க முடியாதுன்றாங்க. அவங்க அந்த மூணு பேருக்குள்ள ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு இருக்குன்றது மட்டும் தெரியுது. சரி, இது நம்ம போய் உங்க குடும்பத்துல என்ன சார் கருத்து வேறுபாடுன்னு ஹாஸ்பிட்டலில் கேட்க முடியாதுன்றதுக்காக பேசாம போயிட்டேன். அன்னைக்கு ராத்திரி வரேன். அன்னைக்கு ராத்திரி மறுபடியும் எங்கள் அப்பாவை பார்த்துக்க வரும்போது இந்த பெண்ணை உட்காந்து ஒரு ஓரமாக அழுதுட்டே இருந்தேன். இப்போ ஒரு நாள் தான் நம்ம நாகரிகம், அடுத்த வீட்டு குடும்பம், நம்ம தலையை வைக்கக்கூடாது, அதெல்லாம் தெரியும் நினைப்போம். ரெண்டாவது நாள் பார்த்தேன், அம்மா எக்ஸ்கியூஸ் மீ, வாமா, என்னம்மா உன் பிரச்சனை, ஏம்மா நேற்றுலேருந்து அழுதுட்டு இருக்கேன்? ஒன்றும் சொல்லாமல் அழறாங்க. அம்மா தயவுசெய்து ஃபஸ்ட்டு கண்ணை தொடச்சிக்க, அழுறதுனால எதுவுமே நடக்க போறதில்லை இந்த உலகத்தில், அழுவதனால் எந்த சிக்கலும் இந்த உலகத்தில் தீரப்போவதில்லை. ஸோ முதல்ல கண்ணை தொடச்சிக்க, என்ன வேணும்னு சொல்லு, என்ன பிரச்சனை உனக்கு? உள்ள யார் அட்மிட் ஆயிருக்கா? என் ஹஸ்பண்ட் அட்மிட் ஆயிருக்காரு. சரி, என்ன வேணும் உனக்கு? இல்லை அவருக்கு ஜாண்டிஸ் ரொம்ப சிவியராக இருக்கு. சரி, கொண்டு வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி என்ன பண்ணணும்ன்ற. இல்லை இருக்கா இல்லைக்கா வேற ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது இதுக்குன்னு ஸ்பெஷலாக, அந்த அம்மாவுடைய அண்டர்ஸ்டாண்டிங், வேற ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாக்க சரியாயிடும் நான் நம்புறேன். சரி, கூட்டிகிட்டு போக வேண்டியதானே. இல்லை எங்கள் மாமியாரும் மச்சினனும் ஒத்துக்க மாட்டாங்க. ஏன் ஒத்துக்க மாட்டாங்க? இல்லைக்கா அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனால் ட்ரீட்மெண்ட்டுக்கு ரெண்டு மூணு லட்ச ரூபா செலவாகும். சரி, உன்ட்ட அந்த காசு இருக்கா? என்கிட்ட அந்த காசு இல்லை. அப்போ நீ எப்படி கூப்பிட்டு போய் சேர்ப்ப? என்கிட்ட நகை இருக்குக்கா. நகை இருந்தாக்கா நகையை வித்துறதுக்கு நீ தயாரா இருக்கியா? அவருக்கே இல்லாததுக்கு எதுக்குக்கா எனக்கு அந்த நகை, நான் வித்துறதுக்கு தயாரா இருக்கேன். அப்போ வித்து தொலைய வேண்டியது தானே, அந்த நகையை ஏன் அழுதுட்டு இருக்க? இல்லக்கா எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல, அவங்கள எதிர்த்துக்கிட்டு எப்படி செய்யறது? யாரை எதிர்த்துக்கிட்டு? எங்க மாமியார் எங்க மச்சினரி எதிர்த்துக்கிட்டு இந்த முடிவை எப்படி எடுக்கிறது? எங்க பையனும் தான் அவன், எங்க அண்ணனும் தான் அவன், அவங்க நிக்கிறாங்க, நான் எப்படி செய்ய? நான் சொன்ன அந்த பாருமா, சட்டத்துல வந்து உனக்கு முதல் உரிமை இருக்கு, அதனால நீ நிஜமாவுமே கூட்டிட்டு போகணும்னு நினைக்கிறியா? ஆமா. நீ நிஜமாலுமே இந்த நகையை விற்கணும்னு மனசார நினைக்கிறியா? ஆமா. நீ நிஜமாவுமே இந்த நகையை வித்து அந்த பையன் அவங்க வீட்டுக்காரரை வந்து வேற ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போனா பொழைப்பான்னு நினைக்கிறியா? ஆமா. சரி, நான் கடைசியா உனக்கு கேட்கற, கோச்சிக்க மாட்டியா? என்ன கோச்சிக்க மாட்டேன். நான் சொன்னா நான் ரொம்ப கடுமையா கேட்பாமா, நீ கோச்சிக்க கூடாது. இந்த நகையெல்லாம் வித்து உன் வீட்டுக்காரரை கூட்டு போய் இன்னொரு ஆள் மருத்துவமனையில சேர்த்து அங்க அவர் உயிர் பிழைக்கலன்னு வச்சுக்கோயேன், காசும் போச்சு ஆளும் போச்சு. அப்ப நீ வந்து டோட்டலா ஜீரோ, நடுத்தருக்கு வந்துருவ. இவங்க கண்டிப்பா உன்னை வீட்டுல சேர்க்க மாட்டாங்க, என் பிள்ளைய இட்டும் போய் வேற ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து கொன்னுட்டா இவன் வேற பேசுவாங்க. இதையெல்லாம் சந்திக்கிறதுக்கு நீ தயாரா இருக்கியான்னு கேட்டேன். ஒரு நிமிஷம் யோசிச்சது, உனக்கு அஞ்சு நிமிஷம் டைம் தரேன், ஓடி போய் தனியா உட்காந்து யோசி, அழுவக்கூடாது, அஞ்சே நிமிஷம். உன் முடிவுனால என்ன வந்தாலும் விளைவுகள் அதை நீ ஏத்துக்கிறதுக்கு தயாரா இருக்கியா, அதை நீ சந்திக்க தயாரா இருக்கியா, அதை மட்டும் யோசிச்சு சொல்லு எனக்கு. சரி சந்திக்கிறேன், சரி மேடம். பத்து நிமிஷம் தனியா போய் உட்காந்து என்ன பார்த்து என் கண்ணை பார்த்து சொல்லாத, நான் இன்னைக்கு இருக்கேன் நாளைக்கு இருக்க மாட்டேன் உன் வாழ்க்கையில. நான் இருந்தாலும் நான் இல்லாவிட்டாலும் வேறு எவர் இருந்தாலும் எவர் இல்லாவிட்டாலும் நீ தனிப்பட்ட முறையில இந்த முடிவை எடுத்து இந்த முடிவினுடைய முயற்சியா வந்து அவரை வெளில கொண்டு போய் சேர்த்து அதனால உன் பொருளை இழந்து அதனால வரும் விளைவுகளை சந்திப்பதற்கு நீ தயாரா இருக்கியா? உலகமே உன்னை எதிர்த்தாலும், உலகமே உன்னை எதிர்த்தாலும். பத்து நிமிஷம் யோசிச்சு யோசிச்சுட்டு வந்து மேடம் நல்லா யோசிச்சுட்டேன், நான் செய்யறதுக்கு ரெடியா இருக்கேன். உங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணலாமான்ட்டு அவங்க அப்பாவை அர்த்தராத்திரியில கூப்பிட்டோம். சார் நீங்க எதா இருந்தாலும் ஒரு ஆட்டோ பிடிச்சி வாங்க. என் மாப்பிள்ளைக்கு என்ன ஒன்றும் இல்லை சார், நீங்க ஆட்டோ பிடிச்சி வாங்க. அண்ணா அஞ்சரை மணிக்கு விடிஞ்ச உடனே இந்த பொண்ணோட போறீங்க, நகையை வாங்குறீங்க, அடமானம் வைக்கிறீங்களா விற்கிறீங்களான்னு தெரியாது. சார் நாளைக்கு உங்களுக்காக நான் லீவ் போடுறேன், இங்கேயே இருக்கேன், நீங்கள் எல்லாத்தோடையும் பணத்தோட வாங்க, நான் ஹாஸ்பிட்டல் அரேஞ்ச் பண்ணி உங்களுக்கு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புறேன். ஹாஸ்பிட்டலில் போய் சொன்ன உடனே என்ன நீங்கள் குரூஷியலாக இருக்கிற இடத்துல அகைன்ஸ்ட் மெடிக்கல் அட்வைஸ். சார் இதெல்லாம் பேசாதீங்க, அகைன்ஸ்ட் மெடிக்கல் அட்வைஸ் நான் கூட்டும் போகிறேன், நான் உங்களுக்கு என்னவோ கையெழுத்து போட்டு கொடுக்குறேன், நீங்கள் ரிஸ்க் எடுக்கிறீங்க. அவர் என்ன பயமுறுத்துறார் டாக்டர்? சார் ஏன் பிரச்சனை சார், நான் தான் ரிஸ்க் எடுக்கிறேன், against medical advice I am taking this person, என்ன என்ன எழு வேணுமோ போடுங்க, நான் கையெழுத்து போடுறேன், நீங்க எனக்காக சப்ஸ்டியூட் பண்ணாதீங்க அப்படின்னு தைரியமா அவங்கள சந்திச்சு அந்த பர்சனை வந்து அங்கிருந்து டிஸ்சார்ஜ் பண்ணி அந்த பெண் சொன்ன அந்த ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்து, லக்கிலி அவங்க பதினஞ்சு நாள் கழிச்சு அந்த ஹஸ்பண்ட் பிழைச்சிட்டார். அதுக்கப்புறம் அந்த பெண் வந்து என்கிட்ட சொன்னான், பிழைச்சிட்டார் மேடம். சரி பிழைச்சிட்டார் ரைட்டு, திருப்பி போய் குடிக்க மாட்டாருன்றது என்ன நிச்சயம்னு கேட்டேன். நீ அதுக்கும் தயாரா இருக்கணும்ல. திருப்பி போய் அந்த மனுஷன் குடிச்சான்னு வச்சுக்கோயேன், ஐயோ இதுக்காகவா நான் என்கிட்ட இருந்து எல்லா நகையும் விட்டேன், இதுக்காகவா நான் அப்படின்னு நீ அன்னைக்கு புலம்பக்கூடாது அப்படின்னு. அவர் சொன்னா, மேடம் திருப்பி போய் அந்த மனுஷன் குடிச்சானே எனக்கு அதை பத்தி கவலை இல்லை, ஆனா என் அன்பினால் ஒரு முறை உனக்கு வாழ்வதற்கான வாய்ப்பு தருகிறேன், அதை நீ பயன்படுத்திக்கோன்னு நான் சொல்லாமலே போயிருந்தேன்னு வச்சுக்கோங்க, நான் நிம்மதியா சாக மாட்டேன். இப்ப நான் நிம்மதியா சாவ மேடம், இனி வாழ்வதும் வாழாததும் அவனுடைய விருப்பம், என் அன்பினால் அவனை வாழ வைக்க முடியும் என்று நான் நினைக்கிறேன், அவனுக்கு அன்பு இருந்தால் அவன் வாழ்வான். அப்படி அழுகிறான். ஏன்னா நீ என்னதான் இருந்தாலும் தானோ இதெல்லாம் ரைட்டு, அன்பா இருக்கிற ஓகே, நீ எனக்கு அம்மா, நான் ஒத்துக்க மாட்டேன், இன்னும் நான் உன்னை அம்மா தான் கூப்பிடுவேன், உன்னை மேடம்னு கூப்பிடு, என்னவோ கூப்பிடு, ஆளை வந்து இப்ப கிளம்பு அப்படின்னு அனுப்பி விட்டேன். நான் அதுக்கப்புறம் அந்த இந்த மது பழக்கம் அவளை ரொம்ப ஆட்டி படைச்சது. எவ்வளோ சொல்லியும் கேட்கல, அவளால் விடுபட முடியல. எனக்கு ஒரு ஸ்டேஜில் கோபம் வந்தது, பயம் வந்தது. ஏன்னா வீட்டில் ஒரு பெண் குழந்தைய நம்ம வச்சிருக்கோம், ஒருத்தர் குடிக்கிறாங்க, நம்ம எந்த தைரியத்தில் வந்து அவங்க வீட்டில் வேலை, இதெல்லாம் நியாயமான பயங்கள். இன்னைக்கு உலகம் இருக்க தனம் நல்லவன், ஆனால் தனம்னுடைய குடிப்பழக்கம் வந்து நல்லது அல்ல. அது தனத்தை எப்படி வேண்டுமானாலும் மாற்றும். அதனால நான் தனத்துக்கிட்ட பேச மாட்டேன், நீ வராத என்ன வேலைக்கு பேச மாட்டேன்னு. ஃப்ளாட் நாங்கள் இருக்கிறது ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு, கீழே கேட்டில் நின்றுக்கும், பக்கத்து பில்டிங் என்னோட ஆஃபீஸ். என் ஆஃபீஸுக்கு போயிட்டு வரும்போதெல்லாம் வைக்கலாமா பேசுமா வைக்கலாமா கோச்சிக்காதம்மா அப்படின்னு ரெண்டு மூணு நாளைக்கு பேசிக்கிட்டே இருக்கு. நான் கண்டுக்காமலே மேலே போகிறேன். மூணாவது நாள் ரசனைகள் சொல்லுகிறேன், எப்படி சாதாரண மக்கள்கிட்ட இருக்கிற ரசனைகள். மூணாவது நாள் அந்த கேட்டுக்கிட்டு இருந்து வைக்கலாமா என்கிட்ட பேச மாட்டியா, நீ காலைல இருந்து நான் குடிக்கல தெரியுமா, உன்கிட்ட பேசணுன்றதா அஞ்சரை மணி இருக்கு, நீட்டா குளிச்சுட்டு வந்துக்கிற, நல்லா பார்த்துக்கோ. நான் பேசல. உடனே அந்த அம்மா அங்கேருந்து இந்த கேட்டை தாண்டி நான் போக போறேன். நான் அந்த கேட்டுக்குள்ள நுழையும் போதே இவ்வளோ டைலாக், அந்த கேட்டை தாண்டி நான் போச்சே, வைக்கலாமா கண்டிப்பா பேச மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்த ஞாபகம் இல்லையோ இந்த பாட்டை பாடுது. எனக்கு இப்ப நம்ம சிரிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, அந்த அந்த ரசனைக்கு நீ என்னை பார்த்து பேசலன்னா நான் இந்த பாட்டை பாடுவேன், பாடி உன்னை கவிச்சிடுவேன். ஏன்னா இது நம்ம முரசு டிவியில ஒன்னா பார்த்துருக்கோம்ல, இதெல்லாம் நீ மறந்துட்டியா அப்படின்னு நான் கேட்கறது. இப்போ நான் சிரிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்க, அவ குளிச்சதுக்கு நான் அப்ரூவல் கொடுத்த மாதிரி ஆயிடும். சிரிக்கலன்னா இவ்வளோ ரசனையா ஒருத்தி சொல்லும் போது சிரிக்க கூட முடியாத அளவுக்கு நீ வந்து கல்லாயிட்டியான்னு என் மனசு கேட்கும். சார் நீங்க நம்ப மாட்டீங்க, இந்த சின்ன குழந்தைங்க எல்லாம் மூணாம் கிளாஸ் நாலாம் கிளாஸ் போற குழந்தைங்களுக்கெல்லாம் அர்ஜென்டா பாத்ரூம் வந்துருச்சுன்னா நம்ம வழியில யார்கிட்டயாவது கேட்டு சார் சார் கொஞ்சம் இடம் கொடுக்கணுமோ அந்த மாதிரி வாயை மூடிக்கிட்டு கடகடன்னு மாடிக்குள்ள போய் கதவை திறந்து கதவை சாத்திட்டு உழுது உழுது சிரிச்சு என்ன ரசனை காரிடா இவ, இவ மனசுக்குள்ள எப்படி ஒரு ரசனை இருக்கு, எவ்வளவு ஒரு அழகு இருக்கு. இப்ப இந்த சாதாரண இப்ப என்ன நடந்தாலும் தனம் என் வீட்டில் வேலை இல்லை, வேலை செய்வதில்லை. ஆனா தனம் எப்பொழுது எங்கள் வீட்டுக்கு வந்தாலும் என்கிட்ட சொல்லுவோம், வைக்கலம்மா ரொம்ப நாள் ஆயிடுச்சு, தயிர் சாதம் உருளைக்கிழங்கு கொடுத்து அனுப்புறியா எனக்கு அப்படின்னு அதை கொடுத்து அனுப்புவேன். ஏன்னா அவள் வேலைதான் செய்யவில்லை, அவளுடைய குடிப்பழக்கம் எனக்கு பிடிக்கவில்லை. ஆனால் தனத்தின் மீது நான் வைத்த அன்பும் தனம் என் மீது வைத்த அன்பையும் இந்த உலகத்தில் எந்த சக்தியாலும் மாற்ற முடியாதது சத்தியம் தானே. அந்த அந்த அன்புக்கு ஒரு அவளுக்கு ஒரு துணிவு இருக்கு. நமக்கு வந்து ஓகே எனக்கு தனம் வந்து இவ்வளவு நல்ல தோழி அப்படின்னு சொல்றதுக்கு எனக்கு ஒரு துணிவு இருக்கணும் இல்லையா? சபையில வந்து உட்காந்து வீட்டு வேலை செய்யற ஒரு அம்மாவா அவங்க தோழி இந்த அம்மா பேச என்னடா அட்வொகேட் இவங்க, இவங்க என்ன என்ன புக் எழுதுறாங்க அப்படின்னு ஒரு இந்த இந்த அவை நினைத்தாலும் கூட எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. இல்ல என்னை பொறுத்த வரைக்கும் தனம் என் தோழி, தனம் என் தோழி என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த உலகத்திலே நான் மரணம் அடைகின்ற நாளில் என் நெருங்கிய நண்பர்கள், இந்த உலகத்திலே முக்கியமானவர்கள் நான் நினைக்கிறவங்க யார் உடம்பு முடியாது, கண்டிப்பா தனம் வந்து அழுவா என் சாவுல.
அதுல எந்த மாற்றமும் இல்லை. இல்ல அந்த மாதிரியான நல்ல மனிதர்களுடைய மனத்தில் இருக்கக்கூடிய அன்பை நாம சம்பாதிக்கிறோமா, அந்த அன்பை சம்பாதிப்பதற்கு நாம என்ன பிரயத்தனப்பட்டிருக்கிறோம் அப்படின்றது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஆஹ் ரெண்டாவது, நம்ம வாழ்க்கையில வந்து அன்பு செலுத்துகிறோம் அப்படின்றதுக்கு என்னென்னலாம் அளவுகோல் அப்படின்னு பார்த்தோம்னா, ரொம்ப துன்பப்படுபவர்கள் சில பேர் வாழ்க்கையில சில பேர் வரம் வாங்கிட்டே வந்திருப்பாங்க, எல்லா பிரச்சனையும் நான் தான் அனுபவிப்பேன் உலகத்துல அப்படின்னு சில பேர் வாழ்க்கையில பார்த்துருப்பீங்க நீங்க. மாறி மாறி அடி விழும். ஆஹ் நான் இப்படி நான் இந்த இந்த இதை சொல்றதுக்கு முன்னாடி நான் அவர்களுடைய அனுமதியை கேட்டுக்கொண்டுதான் இன்னைக்கு நான் ஒரு மேடையில பேச போகிறேன், நான் உங்க பெயரை பயன்படுத்தி இதை சொல்லலாமா அப்படின்னு அவங்ககிட்ட அனுமதி கேட்டபோது தாராளமா சொல்லு, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறமா நான் அதை சொல்றேன். ஒரு முப்பத்தி எட்டு வயதிலே கேன்சரிலே தன்னுடைய கணவனை இழக்கிறார்கள் திருமதி சாரதா நம்பியாரூரன் அவர்கள், இலக்கியவாதி, உங்கள் அனைவருக்கும் தெரியும். அந்த அம்மா பார்த்தீங்கன்னாலே இப்ப பார்த்தீங்கன்னாலும் கூட கே ஆர் விஜயா மாதிரி அழகா ஒரு ட்ரெஸ் பண்ணி நல்லா தலையில நல்லா பூ வச்சு அழகா ஒரு மங்களகரமா இருப்பாங்க பார்க்கறதுக்கு. முப்பத்தெட்டு வயதிலே கணவனை இழந்த பின்னால அந்த அம்மா வந்து என்ன பண்ணணும், கணவன் போயிட்டாரு கேன்சரு, அவர் இருந்த வரைக்கும் அவங்களுக்கான எல்லா அந்த மருத்துவமனையில இருந்து பார்த்துக்கிறதுல இருந்து எல்லாத்தையுமே அவங்க சின்சியரா ஒரு மனைவியா செஞ்சிருக்காங்க. அந்த கணவன் போன பின்னால அவங்க காலேஜ்ல ப்ரொஃபஸர், எப்படி போகணும் அந்த காலேஜுக்கு, அதே மாதிரி போனாக்க என்ன விமர்சனங்கள் வரும், மாறி போனாக்க எம்மா அவர் சொல்றார் போறதுக்கு முன்னாடி, நீ வந்து இந்த ரெண்டு பெண் குழந்தைய கூப்பிட்டு உனக்கு நீ எப்பவுமே இப்ப இருக்க மாதிரி தான் இருக்கணும், நீ உனக்கு விருப்பம் இருந்தா நீ என்னோட கல்யாணம் பண்ணிக்கோ, எனக்கு அது அப்பதான் அப்பதான் நான் எனக்கு நிம்மதியா இருக்கும்னு சொல்றார் கணவர் போறதுக்கு முன்னாடி. இவங்க கல்லூரிக்கு போகிறார்கள். பயம் ஆனா மனசுக்குள்ள துணிவில்லை, பூவெல்லாம் வச்சுக்கல. பிரின்சிபல் கூப்பிடுறாங்க, நீ ஏன் இப்படி வர, இல்லை நான் மாறி வந்தேன்னாக்கா எப்படி இருக்கும், சரியா இருக்குமா, எல்லாரும் என்ன பேசுவார்கள் அப்படின்ற அந்த அச்சம். அப்போ பிரின்சிபல் கூப்பிட்டு மற்ற லெக்சரர்ஸ் கிட்ட, சாரதா இந்த மாதிரி வர்றதை பற்றி பூவெல்லாம் வச்சுட்டு வந்தால் நீங்கள் என்ன தப்பாக நினைப்பீங்க, நாங்கள் ஒன்றும் நினைக்க மாட்டோமே. அப்போ இவங்க கூப்பிடுறாங்க மறுபடியும், நீ எப்பவும் வர்ற மாதிரி வா, எப்பவும் வர மாதிரி இவங்க மறுபடியும் பூ வைத்துக்கொண்டு வருகிறார், பூ வைத்துக்கொண்டு பொட்டு வைத்துக்கொண்டு இயல்பாக வருகிறார். நான் சொல்கிற சம்பவம்லாம் ஒரு நை எயிட்டிஸில். இப்போ வந்து வேற விஷயம் வேற, இப்போ வேற விதமான பிரச்சனைகளை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஏன் எண்பதுல ஒரு பெண் சந்தித்த ஒரு பிரச்சனையை சொல்லுகிறேன், எண்பத்தி ஒன்பது அது மாதிரி. இப்ப அவங்க அந்த மாதிரி தன்னுடைய தோற்றத்தை மாற்றிக்கொண்டு போன பின்னால் என்னென்ன விமர்சனங்கள், இதுல சம்மந்தமே இல்லாதவங்க எல்லாம் பேசுறாங்க. இவங்க பூ வச்சுட்டு வராங்க, இவங்களை பத்தி தெரியாதா, இவங்க பொட்டு வச்சுட்டு வராங்க, என்ன மாதிரின்னு தெரியாதா. அதாவது ஒரு வீட்டிலே எல்லாம் தனிமையான பின்ன யாருமே இல்லாத ஒரு வீட்டுல தனியா கதவை தாப்பா போட்டுக்கிட்டு இரவு பதினோரு மணிக்கு ஒரு பெண் தனியா தூங்கினா அவங்க மனசுல எவ்வளவு பயம் வரும் அப்படின்றத ஒரு க்ஷண நேரம் கூட கற்பனை செய்து கூட பார்க்க முடியாதவர்கள் எல்லாம் இதுல விமர்சனம் பண்றாங்க. இப்ப இந்த விமர்சனங்கள் எல்லாம் கண்டு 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 மனசு நொந்து போய் இது என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு அவங்க ரொம்ப நினைக்கும் போது பக்கத்துல ரெண்டு பெண் குழந்தைகள் கண்ணுக்கு தெரியுறாங்க.
இவர்களுடைய அன்பு அப்பாவாகவும் அம்மாவாகவும் இருந்து இந்த குழந்தைங்களை காப்பாற்றணுன்ற அந்த கடமை இதுல அவங்க வந்துகிட்டே இருக்கும்போது, அதான் சொன்னல, சில பேர் வரம் வாங்கிட்டு வருவாங்க, எல்லா பிரச்சனையும் எனக்கு தான் வரணும் வாழ்க்கையில. பத்தொன்பது வயது நிரம்பிய அவருடைய மகள் கோயம்புத்தூரிலே ஒரு இன்ஜினியரிங் கல்லூரியிலே படித்துக் கொண்டிருக்கிறாள். விடிந்தால் அவங்களுடைய கல்லூரியில ஒரு பெர்ஃபார்மன்ஸ் டிராமா, ஏதோ ஒரு தியேட்டர் இருக்கு. அன்றைக்கு இரவு தலைக்கு குளித்து விட்டு தலையை கோதி கொண்டிருக்கிறாள். இவங்க திருத்தணியில ஒரு மீட்டிங் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப ஆண் தலையை பிடிச்சிக்கிட்டா ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனாங்க, ஹெமரேஜ் செத்து போயிட்டான். நீங்க நினைச்சு பாருங்க, தீபாவளிக்கு இன்னும் பத்து நாள் தான் இருக்கு. அந்த மகனும் இறந்தான். அதுக்கு பின்னால் அந்த அம்மாவுக்கு என்ன இருந்திருக்கும் அவங்க வாழ்க்கையில நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு மகளை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க, இன்னொரு பெண்ணை வச்சுக்கிட்டு அவங்க ஏதோ ஒரு கல்லூரியில படிக்கிறா, இவங்க நம்ம ப்ரொஃபஸரா ஒர்க் பண்றோம், நம்ம கணவனுக்கு பின்னால இந்த ரெண்டு குழந்தைங்களை வச்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கை நடத்த போறோம்னுக்குள்ள அந்த ஒரு மகள் போயிட்டாங்க. அதுக்கப்புறமாவும் அவங்க வாழணும்னு நினைக்கும் போது அதைரியம், பயம், ஆஹ் யார் சொல்லியுமே அவங்களால தேத்திக்க முடியல. அந்த மாதிரி சூழல்கள் எல்லாம் வாழ்க்கையிலேயே வேண்டாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு மூணு தடவை அவங்க தன்னுடைய வாழ்க்கையை முடித்துக் கொள்ளலாம் என்று நினைத்து கூட முடியாது. ஆனா அவர்களை சுற்றி இருந்த அன்பு வட்டம்ன்ற ஒண்ணு, நீ யாரை பத்தியும் கவலைப்படாத, இந்த உலகத்துல எதை பத்தியும் கவலைப்படாத, நீ இந்த உலகத்துக்கு வேறொரு காரணத்துக்காக வந்திருக்கிறாய், உனக்கு தெரிந்த தேவாரம், உனக்கு தெரிந்த திருவாசகம், இவற்றையெல்லாம் நீ மேடையில பேச வேணும்னு சொல்லி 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 அவங்களை ஆற்றுப்படுத்தி அவங்களை ஆறுதல் படுத்தி இன்றைக்கு அவர்களுக்கு கிட்டத்தட்ட எழுபது வயதாகிறது. இப்போ இந்த முப்பது ஆண்டுகள்ல அவங்க என்னெல்லாம் சந்திச்சிருப்பாங்கன்னு நீங்க நினைச்சு பாருங்க. இப்ப இவங்களுடைய நல்ல வாழ்க்கைக்கு எது தேவையா இருந்தது? ஒன்று, இந்த வாழ்க்கையே வேணாம்னு அவங்க முடிச்சுக்கணும்னு நினைச்ச போது அந்த இடத்துல ஆதரவா நின்னு பேசினவங்க. ரெண்டாவது, அந்த அன்பான வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு வாழலாம் என்று நினைக்கிற பொழுது வரக்கூடிய ஆயிரம் முகத்தில் அடித்தார் போன்ற விமர்சனங்களையும் தாண்டி நான் வாழ்ந்து காட்டுவேன் அப்படின்றதுக்கான அந்த துணிச்சல். ஆனா என்னன்னாக்க இன்னைக்கு நம்ம ஒவ்வொருத்தரும் நிறைய சூசைட்ஸ்ல போய் முடிகிறது, தற்கொலைகள். இந்த தற்கொலைகளை தாண்டி நாம போனோம்னாக்க என்ன தேவைப்படுகிறது என்றால், என்னை மத்தி இப்படி ஒரு விமர்சனம் வந்துருச்சு இல்ல, இதை நான் தாங்கிக்க மாட்டேன், எனக்கு இப்படி ஒன்று வந்து விட்டது அல்லவா, நான் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு இருக்க இந்த மனசுக்கு ஒண்ணுதான் தெரியணும், நாம யாரு அப்படின்றத இன்னைக்கு நம்ம யார்கிட்டையும் பேசி நிரூபிக்கவே முடியாது. நாம் யார் என்பதை பத்து ஆண்டுகள் இருபது ஆண்டுகள் வாழ்ந்து நம்முடைய வாழ்க்கை தான் நாம் யார் என்பதை இந்த உலகத்திற்கு காட்டுமே தவிர நம்முடைய வார்த்தைகள் ஒருபோதும் நம்முடைய வாழ்க்கையை யாருக்கும் டக்குன்னு சொல்லிடலாம், அவங்கள பத்தி தெரியாத அவங்க ஏன் அப்படி பண்ணாங்கன்ட்டு. நான் அப்படி பண்ணல சார், அதுக்காக இல்ல சார்னு சொல்றதை விட பத்து வருடம் வாழ்ந்து நாம் எதுக்காக அதை செய்தோமோ அதை நம்முடைய பத்து வருட வாழ்க்கையிலே நாம் வாழ்ந்து காட்டும் போதுதான் நான் கூட தப்பா தான் சார் நினைச்சிட்டேன் அவங்கள, ஆனா அந்த அம்மா அப்படி இல்லை சார், வேற தான் சார்.
வேற லெவல் சார் அது அப்படின்னு அப்பொழுதும் பேசுவார்கள். நம்ம என்னன்னா ரெண்டுத்துக்கும் தயாரா இருக்கணும். ஒண்ணு, உன்னுடைய தூற்றல்களை பற்றியும் எனக்கு கவலை இல்லை, உன்னுடைய அங்கீகரிப்பை பற்றியும் எனக்கு கவலை இல்லை, உன்னுடைய பாராட்டுதல்களை பற்றியும் எனக்கு கவலை இல்லை. நான் நன்றாக இருந்தாலும் நான் நலிந்து போனாலும் என்னை எனக்காக நேசிக்கக்கூடிய, எந்த கண்டிஷனும் இல்லாம எனக்காக நேசிக்கக்கூடிய, கட்டளைகள் இல்லாமல் என்னை நேசிக்கக்கூடிய ஒரு அன்பு வட்டம் இருக்கிறதே, அந்த அன்பு வட்டம் தான் நான் வாழக்கூடிய வட்டம், அதில் நான் துணிவாக வாழ்வேன் அப்படின்னு அந்த துணிச்சலும் அன்பும் சேருகின்ற பொழுதுதான் வாழ்க்கை பரிபூர்ணமாகிறது இல்லையா? அப்படி ஒரு வாழ்க்கையை சாகர நம்பி அவர்கள் வாழ்ந்தார்கள். இந்த பகிர்வை நான் ஏன் சொல்லணும்னா, முப்பது ஆண்டுகள் மேடையிலே வந்து இவ்வளவு துன்பமான சம்பவங்களுக்கு நடுவுல வாழ்வது வந்து அவ்வளவு எளிமையான விஷயம் இல்லை. ஆனா அவர்கள் செய்தார்கள். விமர்சனம் பண்றதுக்கு ஆயிரம் விஷயம் இருக்கலாம். நான் இன்னொரு சம்பவம் ஒன்றை வாழ்க்கையில சந்திச்சதை சொல்றேன். ஒரு மருத்துவமனை, என்னுடைய தந்தையாரே அந்த மருத்துவமனையில அவருடைய கடைசி நான்கு நாட்கள் ஆக்சுவலா நாங்க அனுமதித்திருக்கிறோம். ஐசியூல எங்க அப்பா இருக்கிறாரு, ரயில்வே ஹாஸ்பிட்டல் பெரம்பலூர். எங்க அப்பா ஐசியூல இருக்காரு. காத்தாலையில வந்து எங்க அண்ணன் அண்ணன்கள்லாம் மாறி மாறி வெளில உட்காந்து பார்த்துக்குவாங்க. நான் வந்து நைட்ல தூங்க மாட்டேன், ஏன்னா எனக்கு தூங்காம இருக்கிறது என்னால முடியுன்றதால ராத்திரில வந்து நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு என்னுடைய ஆஃபீஸ் எல்லாம் மூடிட்டு ஒரு எட்டு மணிக்கு மேல நான் அப்பாவை பாத்துக்கிறதுக்காக போவேன். முதல் நாள் நான் போன போது ஒரு பெண்மணி அந்த வெயிட்டிங் ஹாலில் சேர்ஸ் இருக்கிற இடத்துல உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. ஏன் முதல்ல முன்ன பின்ன தெரியாதவங்ககிட்ட போய் நீ ஏன் அழற அப்படிலாம் கேட்க முடியாதுன்னு பொறுமையா இருந்தேன் நான். ரெண்டாவது நாள் காத்தால எழுந்து நான் அதான் மறுநாள் காலையில நம்ம எழுந்து நம்ம வீட்டுக்கு வருவோம், டியூட்டி மாறிடுவோம் இல்லையா? அப்ப அந்த பெண்ணை பார்க்கறதுக்கு ஒரு பெரியம்மா ஒன்று வருது. அவங்க அவங்க கூட ஒருத்தன் வரான், ஒரு பையன். இவங்க இவங்க ஏதோ பேசுறாங்க, அழுகுறாங்க, அவங்க அதெல்லாம் முடியாதுன்றாங்க. எல்லாமே நமக்கு மியூட்ல படம் பார்க்குற மாதிரி இருக்கு. தள்ளி எட்ட நிற்கிறோம், இவங்க ஏதோ சொல்றாங்க, அவங்க முடியாதுன்றாங்க. அவங்க அந்த மூணு பேருக்குள்ள ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு இருக்குன்றது மட்டும் தெரியுது. சரி, இது நம்ம போய் உங்க குடும்பத்துல என்ன சார் கருத்து வேறுபாடுன்னு ஹாஸ்பிட்டலில் கேட்க முடியாதுன்றதுக்காக பேசாம போயிட்டேன். அன்னைக்கு ராத்திரி வரேன். அன்னைக்கு ராத்திரி மறுபடியும் எங்க அப்பாவை பார்த்துக்க வரும்போது இந்த பெண்ணை உட்காந்து ஒரு ஓரமாக அழுதுட்டே இருந்தேன். இப்போ ஒரு நாள் தான் நம்ம நாகரிகம், அடுத்த வீட்டு குடும்பம், நம்ம தலையை வைக்கக்கூடாது, அதெல்லாம் போய் நான் நினைப்போம். ரெண்டாவது நாள் பார்த்தேன், அம்மா எக்ஸ்கியூஸ் மீ, வாமா, என்னம்மா உன் பிரச்சனை, ஏம்மா நேற்றுலேருந்து அழுதுட்டு இருக்கேன்? ஒன்றும் சொல்லாமல் அழறாங்க. அம்மா தயவுசெய்து ஃபர்ஸ்ட் கண்ணை தொடச்சிக்க, அழுறதுனால எதுவுமே நடக்க போறதில்லை இந்த உலகத்தில், அழுவதனால் எந்த சிக்கலும் இந்த உலகத்தில் தீரப்போவதில்லை. ஸோ முதல்ல கண்ணை தொடச்சிக்க, என்ன வேணும்னு சொல்லு, என்ன பிரச்சனை உனக்கு, உள்ள யார் அட்மிட் ஆயிருக்கா? என் ஹஸ்பண்ட் அட்மிட் ஆயிருக்காரு. சரி, என்ன வேணும் உனக்கு? இல்லை அவருக்கு ஜாண்டிஸ் ரொம்ப சிவியராக இருக்கு. சரி, கொண்டு வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி என்ன பண்ணணும்ன்ற. இல்லை இருக்கா இல்லைக்கா வேற ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது இதுக்குன்னு ஸ்பெஷலாக. அந்த அம்மாவுடைய அண்டர்ஸ்டாண்டிங், வேற ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாக்க சரியாயிடும் நான் நம்புறேன். சரி, கூட்டிகிட்டு போக வேண்டியதானே. இல்லை, எங்கள் மாமியாரும் மச்சினனும் ஒத்துக்க மாட்டாங்க. ஏன் ஒத்துக்க மாட்டாங்க? இல்லைக்கா, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனால் ட்ரீட்மெண்ட்டுக்கு ரெண்டு மூணு லட்ச ரூபா செலவாகும், சரி, உன்ட்ட அந்த காசு இருக்கா? என்கிட்ட அந்த காசு இல்லை. அப்ப நீ எப்படி கூட்டு போய் சேர்ப்ப? என்கிட்ட நகை இருக்குக்கா. நகை இருந்தாக்கா நகையை வித்துறதுக்கு நீ தயாரா இருக்கியா? அவருக்கே இல்லாததுக்கு எதுக்குக்கா எனக்கு அந்த நகை, நான் வித்துறதுக்கு தயாரா இருக்கேன். அப்ப வித்து தொலைய வேண்டியது தானே அந்த நகையை, ஏன் அழுதுட்டு இருக்க? இல்லக்கா எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல, அவங்கள எதிர்த்துக்கிட்டு எப்படி செய்யறது? யாரை எதிர்த்துக்கிட்டு? எங்க மாமியார் எங்க மச்சினரையும் எதிர்த்துட்டு இந்த முடிவை எப்படி எடுக்கிறது? எங்க பையனும் தான் அவன், எங்க அண்ணனும் தான் அவன், அவங்க நிக்கிறாங்க, நான் எப்படி செய்ய? நான் சொன்ன அந்த பாருமா, சட்டத்துல வந்து உனக்கு முதல் உரிமை இருக்கு. அதனால நீ நிஜமாவே கூட்டிட்டு போகணும்னு நினைக்கிறியா? ஆமா. நீ நிஜமாலுமே இந்த நகையை விற்கணும்னு மனசார நினைக்கிறியா? ஆமா. நீ நிஜமாவே இந்த நகையை வித்து அந்த பையன் அவங்க வீட்டுக்காரரை வந்து வேற ஒரு ஹாஸ்பிட்டல் கூட்டு போனா பொழைப்பான்னு நினைக்கிறியா? ஆமா. சரி, நான் கடைசியா உனக்கு கேட்கறேன், கோச்சிக்க மாட்டியா? என்ன கோச்சிக்க மாட்டேன். நான் சொன்னேன், நான் ரொம்ப கடுமையா கேட்பாமா, நீ கோச்சிக்க கூடாது. இந்த நகையெல்லாம் வித்து உன் வீட்டுக்காரரை கூட்டு போய் இன்னொரு ஆள் மருத்துவமனையில சேர்த்து அங்க அவர் உயிர் பிழைக்கலன்னு வச்சுக்கோயேன், காசும் போச்சு ஆளும் போச்சு. அப்ப நீ வந்து டோட்டலா ஜீரோ, நடுத்தருக்கு வந்துருவ. இவங்க கண்டிப்பா உன்னை வீட்டுல சேர்க்க மாட்டாங்க, என் பிள்ளைய இட்டும் போய் வேற ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து கொன்னுட்டா இவன் வேற பேசுவாங்க. இதையெல்லாம் சந்திக்கிறதுக்கு நீ தயாரா இருக்கியான்னு கேட்டேன். ஒரு நிமிஷம் யோசிச்சது. உனக்கு அஞ்சு நிமிஷம் டைம் தரேன், ஓடி போய் தனியா உட்காந்து யோசி, அழுவக்கூடாது. அஞ்சே நிமிஷம். உன் முடிவுனால என்ன வந்தாலும் விளைவுகள், அதை நீ ஏத்துக்கிறதுக்கு தயாரா இருக்கியா? அதை நீ சந்திக்க தயாரா இருக்கியா? அதை மட்டும் யோசிச்சு சொல்லு எனக்கு. சரி, சந்திக்கிறேன். சரி மேடம். பத்து நிமிஷம் தனியா போய் உட்காந்துங்க. என்னை பார்த்து என் கண்ணை பார்த்து சொல்லாத, நான் இன்னைக்கு இருக்கேன் நாளைக்கு இருக்க மாட்டேன் உன் வாழ்க்கையில. நான் இருந்தாலும் நான் இல்லாவிட்டாலும், வேறு எவர் இருந்தாலும் எவர் இல்லாவிட்டாலும், நீ தனிப்பட்ட முறையில இந்த முடிவை எடுத்து இந்த முடிவினுடைய முயற்சியா வந்து அவரை வெளில கொண்டு போய் சேர்த்து அதனால ஒரு பொருளை இழந்து அதனால ஒரு விளைவுகளை சந்திப்பதற்கு நீ தயாரா இருக்கியா? உலகமே உன்னை எதிர்த்தாலும், உலகமே உன்னை எதிர்த்தாலும். பத்து நிமிஷம் யோசிச்சு யோசிச்சுட்டு வந்து, மேடம் நல்லா யோசிச்சுட்டேன், நான் செய்யறதுக்கு ரெடியா இருக்கேன். உங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணலாமான்ட்டு அவங்க அப்பாவை அர்த்தராத்திரியில கூப்பிட்டோம். சார் நீங்க எதா இருந்தாலும் ஒரு ஆட்டோ பிடிச்சி வாங்க. என் மாப்பிள்ளைக்கு என்ன? ஒன்றும் இல்லை சார், நீங்க ஆட்டோ பிடிச்சி வாங்க. அண்ணா அஞ்சரை மணிக்கு விடிஞ்ச உடனே இந்த பொண்ணோட போறீங்க, நகையை வாங்குறீங்க, அடமானம் வைக்கிறீங்களா விற்கிறீங்களான்னு தெரியாது. சார் நாளைக்கு உங்களுக்காக நான் லீவ் போடுறேன், இங்கேயே இருக்கேன், நீங்கள் எல்லாத்தோடையும் பணத்தோட வாங்க, நான் ஹாஸ்பிட்டல் அரேஞ்ச் பண்ணி உங்களுக்கு அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புறேன். ஹாஸ்பிட்டலில் போய் சொன்ன உடனே, என்ன நீங்கள் குரூஷியலாக இருக்கிற இடத்துல அகைன்ஸ்ட் மெடிக்கல் அட்வைஸ். சார் இதெல்லாம் பேசாதீங்க, அகைன்ஸ்ட் மெடிக்கல் அட்வைஸ் நான் கூட்டும் போகிறேன், நான் உங்களுக்கு என்னவோ கையெழுத்து போட்டு கொடுக்குறேன், நீங்கள் ரிஸ்க் எடுக்கிறீங்கன்னா. அவங்க என்ன பயமுறுத்துறாரு டாக்டர். சார் ஏன் பிரச்சனை சார், நான் தான் ரிஸ்க் எடுக்கிறேன், against medical advice I am taking this person, என்ன என்ன எழுத வேணுமோ போடுங்க, நான் கையெழுத்து போடுறேன், நீங்க எனக்காக சப்ஸ்டியூட் பண்ணாதீங்க அப்படின்னு தைரியமா அவங்கள சந்திச்சு அந்த பர்சனை வந்து அங்கிருந்து டிஸ்சார்ஜ் பண்ணி அந்த பெண் சொன்ன அந்த ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்து, லக்கிலி அவங்க பதினஞ்சு நாள் கழிச்சு அந்த ஹஸ்பண்ட் பிழைச்சிட்டார்.
அதுக்கப்புறம் அந்த பெண் வந்து என்கிட்ட சொன்னான், பிழைச்சிட்டார் மேடம். சரி பிழைச்சிட்டார் ரைட்டு, திருப்பி போய் குடிக்க மாட்டாருன்றது என்ன நிச்சயம்னு கேட்டேன். நீ அதுக்கும் தயாரா இருக்கணும்ல. திருப்பி போய் அந்த மனுஷன் குடிச்சான்னு வச்சுக்கோயேன், ஐயோ இதுக்காகவா நான் என்கிட்ட இருந்து எல்லா நகையும் விட்டேன், இதுக்காகவா நான் அப்படின்னு நீ அன்னைக்கு புலம்பக்கூடாது அப்படின்னு. அவர் சொன்னா, மேடம் திருப்பி இப்ப அந்த மனுஷன் குடிச்சான்னு எனக்கு அதை பத்தி கவலை இல்லை, ஆனா என் அன்பினால் ஒரு முறை உனக்கு வாழ்வதற்கான வாய்ப்பு தருகிறேன், அதை நீ பயன்படுத்திக்கோன்னு நான் சொல்லாமலே போயிருந்தேன்னு வச்சுக்கோங்க, நான் நிம்மதியா சாக மாட்டேன். இப்ப நான் நிம்மதியா சாவ மேடம். இனி வாழ்வதும் வாழாததும் அவனுடைய விருப்பம். என் அன்பினால் அவனை வாழ வைக்க முடியும் என்று நான் நினைக்கிறேன். அவனுக்கு அன்பு இருந்தால் அவன் வாழ்வான்.
கல்வி துணிவுடைமை அம்மூன்றும் நீங்கா நிலநாள் பவர்க்கு முயூவ விளக்க உரை. காலம் தாழ்த்தாத தன்மை, கல்வியுடைமை, துணிவுடைமை இந்த மூன்று பண்புகளும் நிலத்தை ஆளும் அரசனுக்கு நீங்காமல் இருக்க வேண்டியவை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. செயல் ஆற்றுவதில் சோர்வு இல்லாமை. அனைத்தையும் அறியும் கல்வி, தீயவை எதிர்த்தாலும் நல்லன செய்வதற்கு ஏற்ற துணிவு இம்மூன்றும் நாட்டை ஆளுவோரை விட்டு விலகக்கூடாது. கலைஞர் விளக்க உரை. காலம் தாழ்த்தாத விரைவான நடவடிக்கைகளும் அறிவுடைமையும் துணிவும் நாடாளுகின்றவர்களுக்கு தேவையானவை. தூங்காமை கல்வி துணிவுடைமை அம்மூன்றும் நீங்கா நிலநாள் பவர்க்கு முயூவ விளக்க உரை. காலம் தாழ்த்தாத தன்மை, கல்வியுடைமை, துணிவுடைமை இந்த மூன்று பண்புகளும் நிலத்தை ஆளும் அரசனுக்கு நீங்காமல் இருக்க வேண்டியவை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. செயல் ஆற்றுவதில் சோர்வு இல்லாமை. அனைத்தையும் அறியும் கல்வி, தீயவை எதிர்த்தாலும் நல்லன செய்வதற்கு ஏற்ற துணிவு இம்மூன்றும் நாட்டை ஆளுவோரை விட்டு விலகக்கூடாது. கலைஞர் விளக்க உரை. காலம் தாழ்த்தாத விரைவான நடவடிக்கைகளும் அறிவுடைமையும் துணிவும் நாடாளுகின்றவர்களுக்கு தேவையானவை. தூங்காமை கல்வி துணிவுடைமை அம்மூன்றும் நீங்கா நிலநாள் பவர்க்கு முயூவ விளக்க உரை. காலம் தாழ்த்தாத தன்மை, கல்வியுடைமை, துணிவுடைமை இந்த மூன்று பண்புகளும் நிலத்தை ஆளும் அரசனுக்கு நீங்காமல் இருக்க வேண்டியவை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. செயல் ஆற்றுவதில் சோர்வு இல்லாமை. அனைத்தையும் அறியும் கல்வி, தீயவை எதிர்த்தாலும் நல்லன செய்வதற்கு ஏற்ற துணிவு இம்மூன்றும் நாட்டை ஆளுவோரை விட்டு விலகக்கூடாது. கலைஞர் விளக்க உரை. காலம் தாழ்த்தாத விரைவான நடவடிக்கைகளும் அறிவுடைமையும் துணிவும் நாடாளுகின்றவர்களுக்கு தேவையானவை. தூங்காமை கல்வி துணிவுடைமை அம்மூன்றும் நீங்கா நிலநாள் பவர்க்கு முயூவ விளக்க உரை. காலம் தாழ்த்தாத தன்மை, கல்வியுடைமை, துணிவுடைமை இந்த மூன்று பண்புகளும் நிலத்தை ஆளும் அரசனுக்கு நீங்காமல் இருக்க வேண்டியவை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. செயல் ஆற்றுவதில் சோர்வு இல்லாமை. அனைத்தையும் அறியும் கல்வி, தீயவை எதிர்த்தாலும் நல்லன செய்வதற்கு ஏற்ற துணிவு இம்மூன்றும் நாட்டை ஆளுவோரை விட்டு விலகக்கூடாது.
கலைஞர் விளக்க உரை. காலம் தாழ்த்தாத விரைவான நடவடிக்கைகளும் அறிவுடைமையும் துணிவும் நாடாளுகின்றவர்களுக்கு தேவையானவை. தூங்காமை கல்வி துணிவுடைமை அம்மூன்றும் நீங்கா நிலநாள் பவர்க்கு முயூவ விளக்க உரை. காலம் தாழ்த்தாத தன்மை, கல்வியுடைமை, துணிவுடைமை இந்த மூன்று பண்புகளும் நிலத்தை ஆளும் அரசனுக்கு நீங்காமல் இருக்க வேண்டியவை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. செயல் ஆற்றுவதில் சோர்வு இல்லாமை. அனைத்தையும் அறியும் கல்வி, தீயவை எதிர்த்தாலும் நல்லன செய்வதற்கு ஏற்ற துணிவு இம்மூன்றும் நாட்டை ஆளுவோரை விட்டு விலகக்கூடாது. கலைஞர் விளக்க உரை. காலம் தாழ்த்தாத விரைவான நடவடிக்கைகளும் அறிவுடைமையும் துணிவும் நாடாளுகின்றவர்களுக்கு தேவையானவை. தூங்காமை கல்வி துணிவுடைமை அம்மூன்றும் நீங்கா நிலநாள் பவர்க்கு முயூவ விளக்க உரை. காலம் தாழ்த்தாத தன்மை, கல்வியுடைமை, துணிவுடைமை இந்த மூன்று பண்புகளும் நிலத்தை ஆளும் அரசனுக்கு நீங்காமல் இருக்க வேண்டியவை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. செயல் ஆற்றுவதில் சோர்வு இல்லாமை. அனைத்தையும் அறியும் கல்வி, தீயவை எதிர்த்தாலும் நல்லன செய்வதற்கு ஏற்ற துணிவு இம்மூன்றும் நாட்டை ஆளுவோரை விட்டு விலகக்கூடாது. கலைஞர் விளக்க உரை. காலம் தாழ்த்தாத விரைவான நடவடிக்கைகளும் அறிவுடைமையும் துணிவும் நாடாளுகின்றவர்களுக்கு தேவையானவை. தூங்காமை கல்வி துணிவுடைமை அம்மூன்றும் நீங்கா நிலநாள் பவர்க்கு முயூவ விளக்க உரை. காலம் தாழ்த்தாத தன்மை, கல்வியுடைமை, துணிவுடைமை இந்த மூன்று பண்புகளும் நிலத்தை ஆளும் அரசனுக்கு நீங்காமல் இருக்க வேண்டியவை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. செயல் ஆற்றுவதில் சோர்வு இல்லாமை. அனைத்தையும் அறியும் கல்வி, தீயவை எதிர்த்தாலும் நல்லன செய்வதற்கு ஏற்ற துணிவு இம்மூன்றும் நாட்டை ஆளுவோரை விட்டு விலகக்கூடாது. கலைஞர் விளக்க உரை. காலம் தாழ்த்தாத விரைவான நடவடிக்கைகளும் அறிவுடைமையும் துணிவும் நாடாளுகின்றவர்களுக்கு தேவையானவை. தூங்காமை கல்வி துணிவுடைமை அம்மூன்றும் நீங்கா நிலநாள் பவர்க்கு முயூவ விளக்க உரை. காலம் தாழ்த்தாத தன்மை, கல்வியுடைமை, துணிவுடைமை இந்த மூன்று பண்புகளும் நிலத்தை ஆளும் அரசனுக்கு நீங்காமல் இருக்க வேண்டியவை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. செயல் ஆற்றுவதில் சோர்வு இல்லாமை. அனைத்தையும் அறியும் கல்வி, தீயவை எதிர்த்தாலும் நல்லன செய்வதற்கு ஏற்ற துணிவு இம்மூன்றும் நாட்டை ஆளுவோரை விட்டு விலகக்கூடாது. கலைஞர் விளக்க உரை. காலம் தாழ்த்தாத விரைவான நடவடிக்கைகளும் அறிவுடைமையும் துணிவும் நாடாளுகின்றவர்களுக்கு தேவையானவை. தூங்காமை கல்வி துணிவுடைமை அம்மூன்றும் நீங்கா நிலநாள் பவர்க்கு முயூவ விளக்க உரை. காலம் தாழ்த்தாத தன்மை, கல்வியுடைமை, துணிவுடைமை இந்த மூன்று பண்புகளும் நிலத்தை ஆளும் அரசனுக்கு நீங்காமல் இருக்க வேண்டியவை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. செயல் ஆற்றுவதில் சோர்வு இல்லாமை. அனைத்தையும் அறியும் கல்வி, தீயவை எதிர்த்தாலும் நல்லன செய்வதற்கு ஏற்ற துணிவு இம்மூன்றும் நாட்டை ஆளுவோரை விட்டு விலகக்கூடாது.
கலைஞர் விளக்க உரை. காலம் தாழ்த்தாத விரைவான நடவடிக்கைகளும் அறிவுடைமையும் துணிவும் நாடாளுகின்றவர்களுக்கு தேவையானவை. தூங்காமை கல்வி துணிவுடைமை அம்மூன்றும் நீங்கா நிலநாள் பவர்க்கு முயூவ விளக்க உரை. காலம் தாழ்த்தாத தன்மை, கல்வியுடைமை, துணிவுடைமை இந்த மூன்று பண்புகளும் நிலத்தை ஆளும் அரசனுக்கு நீங்காமல் இருக்க வேண்டியவை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. செயல் ஆற்றுவதில் சோர்வு இல்லாமை, அனைத்தையும் அறியும் கல்வி, தீயவை எதிர்த்தாலும் நல்லன செய்வதற்கு ஏற்ற துணிவு இம்மூன்றும் நாட்டை ஆளுவோரை விட்டு விலகக்கூடாது. கலைஞர் விளக்க உரை. காலம் தாழ்த்தாத விரைவான நடவடிக்கைகளும் அறிவுடைமையும் துணிவும் நாடாளுகின்றவர்களுக்கு தேவையானவை.